அண்டங்கள், அழகிய மண்டலங்கள், சப்த சாகரங்கள் உயரத்திலே கலங்கி குமர பழங்குவர் கிண்ணற செம்புகள் பாலத்துக்கு நடக்கும் யோக மனிதர்கள் வாழ்க்கை போகாமல் நடத்தமாக அஷ்டதி சவசித்தலம் அஷ்டதிக்கு பாலர்கள் இருவீரனாக வீரமண்டலேஸ்வரன் மாயாசுரன் வீரமண்டலேஸ்வரன் மாயா இந்த பாதாளபுரி கோட்டையில் செல்வ செழிப்போட வளர்ச்சாட்சி செய்து வரும் இவனும் எனது இருக்கக்கூடிய அமைக்காமல் யாருங்க
காட்டு வழி போற கவலைப்படாத, காட்டு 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 காட்டு.
நேரம் நான் உள்ள உக்காந்துக்கிறேன். எதையும் காட்டு காட்டுன்னு சொல்லாம இவன் வெளியே வந்தவனையே காட்டு காட்டுன்னு சொன்னான்.
நான் மென்டல
மடையா என்ன பாடு பாடி வந்தா?
காட்டு வழி போற.
குடும்பத்தை பாரு பாரு. பாட்டு பாட்டு.
என்ன சொல்ற?
நாடா தேவடியா பையா
அகட விகடமான வார்த்தைகள் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
பேசக்கூடிய வார்த்தை தெளிவாக போய் சேர வேண்டும்.
தெளிவாக போய் சேர வேண்டாம்.
இல்லை என்றால்
சோத்து கீஞ்சிடும். எனக்கு நான் முட்டை இங்கேயும் ஓடுது, இங்கேயும் ஓடுது.
கொஞ்சம் தள்ளி உட்கார்ந்து.
ஐயா பலே ஏ அடடே, நீ கண்ணனெல்லாம் பிறந்திருப்ப.
இந்த திருச்சாவிடார் வந்திருக்கின்றேன். நான் யார், எப்பேற்பட்டவன், யாருக்கெல்லாம் பிறந்த
மென்டல் முத்திக்கினே வருது.
அகட விகடமான வார்த்தைகள் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது,
அநாகரிகமான வார்த்தைகள் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
சுத்தமான வார்த்தையாக இருக்க வேண்டும்.
ஆமாங்க, வடிகட்டணும்.
என்னத்துங்க? என்ன வழி காட்டணும்? என்ன வழி காட்டணும்? என்ன வழி காட்டணும்?
ஏய், கால் அடிக்காதப்பா.
வேற எங்கடா அடி கம் கம் கம்
ஐயா, கோல் அடிக்க போட்ட.
ஏய், என்னுடைய வம்சம் எப்பேற்பட்ட வம்சம்?
உங்க வம்சம் முடிஞ்சு போச்சு.
ஐயோ, என் வம்சமா?
சத்தியமா உங்க வம்சம் முடிஞ்சு நாலு வருஷம் ஆகி போச்சு.
என்ன சொல்ற? அரக்கர் குல வம்சமா?
சத்தியமா?
தானவ குல வம்சமா?
ஆமாங்க.
எந்த வம்சம்?
அந்த சட்டியில போடுவாங்களே.
கம்மி கம்மி.
அடடே, சூரிய வம்சம்.
ஆமா, சூரிய வம்சம், அல்லிக்கொடி, அமராவாணி, ராதை, கோதை, மங்கை எல்லாத்தையும் பார்க்கணும்.
ஏய், இவன் சட்டி வேலை பாக்குறோம் பாரு. ஒரு ரிமோட் அமுக்குறது பத்து. ஐயா, பலே யாரு?
என்னுடைய தாயாரி யார் யார் தெரியுமா? காசிப மகமுனிவர்.
காசிப மகமுனிவர்.
என்னுடைய தந்தையார் காசிப மகமுனிவர்.
ஏ மகமுனிவர்.
என்னுடைய தாயார் யார் தெரியுமா?
தாயா யாரு?
திதி என்று சொல்லக்கூடிய அம்மையார். என்ன என்ன எதுக்காக சிரிக்கிறா?
ஐயா வணக்கங்க. ஐயா, உங்க அப்பா பேர் என்னங்க? அம்மா பேரு? ஐயா வணக்கங்க. தலைக்கறேன். ஐயா, உங்க அப்பா பேர் என்ன? அம்மா பேரு? ஐயா வணக்கம். எப்படியா பையன் பண்றானா பேசிக்கிறான். தலையா நாச்சி கிடக்குறான். அப்படி உட்கார போட்ட. ஐயா, உங்க அப்பா பேர் என்னங்க? உங்க அப்பா பேர் என்ன?
ஆட்டுக்கு மாலை போட்டு அவன் காலைல பலி கொடுத்த வேண்டியதுதான்.
யாருக்கு எங்கிருந்து மாலை?
அம்மன் கழுத்துல இருக்கக்கூடிய மாலை சூப்பரா இருக்குங்க.
எடுதா
பாக்கிறதுக்கு பத்து மாலை.
ஓடாது புடிச்சாங்க அப்படியா?
மாலை போட்டாதால வெளியே போயிடா. வாய்ப்படி சூத்தி படி சலாம் அலைக்கும்.
என் தாய் தந்தை பெயர் சொன்னதற்கும் அவங்க கிட்ட போய் பேரை கேட்டு வரதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
ஐயா பாப்பா பேரு காசிப மகமுனிவன் கொமாஸ்.
காசி மகாமுனிவர். எங்க அம்மா யாரு? எங்க அம்மா யாரு? திதி.
அதான் கொமாஸ்.
ஏய், காசிப மகமுனிவர் என்ற வார்த்தை
என்னங்க கட்சிக்காரங்க என்னடா
காசிப மகமுனிவர் திதி என்று சொல்லக்கூடிய அம்மையார்.
காசிப மகமுனிவன் அதான் கொமாஸ்.
ஏய், திதி தி தி திதி ஏய், எங்க அம்மா நான் சாணம் பிடிக்கிற வச்சுக்கிறாங்க.
அதான் ஏ ஏ கொமா டி டி. சலாம் அலைக்கும் பாய்.
காசிப மகமுனிவருக்கும் திதி என்று சொல்லக்கூடிய அம்மையாருக்கும் எத்தனை பேர்கள் பிறந்தோம்?
ஏ பலே எத்தனை பேரு?
அறுபத்தாறாயிரம் கோடி அசுர பிள்ளைகள்.
வா, ஒரே ஆள் உங்க அம்மா புள்ள பாக்குற மிஷினா இருப்பாங்களோ?
எங்க அம்மாவுக்கு வேற வேலை எதுவும் கிடையாது. அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு குடிக்க வேண்டியதான்.
அறுபத்தி ஆறாயிரம் கோடி பேர்.
ஆமா, எல்லாம் கரெக்டா ஆஃப்.
வா, நான் கரண்ட் வந்து போறேன். ஆஃப் பண்ண முத ஆஃப் பண்ணல மொபைல. அதே தபா இதான். இப்பதான் நாய்க்கு வேலி பிடிக்கும் போது.
ஏய், காசிப மகமுனிவருக்கும் திதி என்று சொல்லக்கூடிய அம்மையாருக்கும் எத்தனை பேர்கள் பிறந்தோம்?
பலே அம்மா யார் இருக்கா? எத்தனை பேரு?
அறுபத்தாறாயிரம் கோடி அசுர பிள்ளைகள்.
பலே
இந்த அறுபத்தாறாயிரம் கோடி அசுர பிள்ளைகளிலே தலை சிறந்தவன வாழ்ந்தவர் யார் தெரியுமா?
பிள்ளைகளே யாரு? யாரு?
சோனிதாபுரி பட்டணம்.
சோனிஜா பூரி பட்டணம்.
பூரி பட்டணத்தை பொங்கல் பார்க்கலாம் மடையா.
சலாம் அலைக்கும் பாய்.
அப்படி சோனிதாபுரி பட்டணத்தை அரசாட்சி செய்யக்கூடிய யார் தெரியுமா?
யாரு?
சோமுகாசுரன்.
சோமுகாசுரன்.
சோமுகாசுரன் என்ன செய்தான்?
என்ன செய்தா?
பிரம்மன் கரத்தில் இருக்கக்கூடிய வேதத்தை பிடுங்கிக் கொண்டு ஆழி என்று சொல்லக்கூடிய சமுத்திரம் சமுத்திரத்திலே உள்ளே புகுந்து விட்டான்.
ஒண்ணு அடடே உள்ளே புகுந்து விட்டார்.
இதை எரிந்த நாராயணன் என்ன செய்தான் தெரியுமா?
நாராயணன் என்ன செய்தார்?
வேல்கண்ணி அவதாரம் எடுத்து ஆழி என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்தை உள்ளே புகுந்து சோமுகாசுரனை கொன்று வேதத்தை கொண்டு வந்து பிரம்மன் கரத்திலே கொடுத்தான்.
எடுத்து புகுந்து கொன்று அடடே இருந்தது.
சோனிதாபுரி பட்டணமாக இருந்தது. யுகம் முடிந்து மணிநகராபுரி கோட்டை.
முடிந்து மணிநகராபுரி கோட்டை.
ஏய், கோட்டை.
அதான் கோட்டை கோட்டை.
இந்த மணிநகராபுரி பட்டணத்தை சீரும் சிறப்போடும் பரிபாலனம் செய்யக்கூடிய யார் தெரியுமா?
ஏ யாரு?
இருவீராதி வீரர்கள்.
இரு வீராதி வீரர்கள்.
இரணிய கசிப்பு.
இரணிய கசிவு.
அடிக்கிற அடியில் ரத்தம் கசிவு உனக்கு.
சலாம் அலைக்கும் பாய்.
இரணிய கசிபு, அவருடைய தம்பி இரணியாக்குதன்.
ஆ. இரணியாக்குதர் பிறந்தவர்கள் பிரகலாதன் பிறந்தவர்கள் ஐயா சொம்பாடி சொம்பாடி.
இவர்கள் வம்சத்திலே பிறந்தவர்கள் பிரகலாதன். பிரகலாதன் வம்சத்திலே பிறந்தவர்கள் சும்பன் நிசும்பன். அப்படி சும்பன் நிசும்பன் வம்சத்திலே பிறந்தவர்கள் சுந்திரன் உபசுந்திரன்.
ஆ. சுந்திரன் உபசுந்திரன்.
இப்பேற்பட்ட வீர பரம்பரையில் பிறந்தவர்கள் தான் நாங்கள்.
அடடே நீங்கள் ஐயா பேரோ வீர மெண்டலேஸ்வரர்.
ஆமாடா. என் அண்ணனுடைய பெயரோ வீர மண்டலேஸ்வரன். இல்ல பைத்தியேஸ்வரன்.
என்ன இது?
வீர மண்டலேஸ்வரன். எனக்கு வர எனக்கு வர மாட்டா வாயில.
ஐயா பின்ன உங்க வாயில எப்படி வரும்? வேற எதுனா
என்ன வரைய வாயில? என்ன வரைய வாயில? என்ன வரைய வாயில?
மெண்டல மெண்டல.
என்ன வரைய? யாரு? ஆறு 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 பைத்தியடா பைத்தியம்.
ஏய் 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 பைத்த முத்திட்டு வந்தேன். ஏய் வா ப்ரோச்சோ
ஏய் வா இப்படி.
சூத்தி படி சலாம் அலைக்கும் பாய்.
மாதையா. ம் அப்படி என்னுடைய அண்ணன் வீர மண்டலேஸ்வரன்.
ஏ பலே நாமஜெயம் மாயாசூரன்.
என் நாமதேயமோ மாயாசுரன். ஏய், இந்த நாடக பாஷை தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய நடிகர்கள் இருக்கிறாங்க, யாரு ஆசிரியர்கள் இருக்கிறாங்க.
ஆமா மாயாசூரன் மாயா. ஆமாங்க, அதனால தான் எதுவுமே தெரியாத உள்ள வந்து வந்து கேட்டு போனாரு.
யாரு என்னது?
எம்மா நேரம் தான் ஆடி கிடப்பீங்க, என் கூட வேண்டித்தானே
சரி இருக்கட்டும். ஏய், என்ன நாடகம் கேட்டாங்க தெரியுமா?
ஐயா. என்ன நாடகம் கேட்டாங்க?
சொல்லு.
அதான் வீர மண்டலேஸ்வரன் மாயாசூரன் பதியண்ணம்.
இந்த நாடகத்தை அவங்க கேட்டாங்க. இந்த நாடகத்தையே கேட்டாங்க.
என்ன கேட்டாங்க?
சொல்லு, நீ தான் சொல்லு.
அதான் இது கேட்டாங்க, இந்த நாடகம் தான்.
என்னது? எந்த நாடகம்?
அதான் சொன்னாங்களே உள்ள வந்து.
நீ அதை சொல்லாத நான் விட மாட்டேன் உன்னை.
ஐயோ, பைத்தியக்காரன் விட மாட்டேன். அதே தாங்க, அதே தான் சொல்லு அவரோட. அதான் சொல்லுங்க, அவர் கூட தான் இருந்த சத்தியமா.
நீ சொல்ற உன் வாயால.
பின்ன என் வாயில வாயில சொல்ற சூத்தாலே சொல்லுவாங்க.
சரி சொல்லு.
அதான் அதான் ஐயா வெளியில விடவே மாட்டான் பாருங்க.
ஏய், ஆமா, அவர் யாரு உனக்கு?
வெளியில பார்த்தா அவரு தம்பி புள்ள.
நீ யாரு? ஏண்டா சொந்த பெரிய போன நீ சொட்ட போட்டன்றா, அவரு உன்னை தெவடியா பையன்னு கேக்குற.
ஆ ஆமா,
இதெல்லாம் என்ன அநியாயமா இல்லடா இது?
தப்பா நினைக்காதீங்க எங்களை.
ஆ
நாங்க நாடகத்துக்கு கிளம்பி வரும்போதே எங்க பெரியம்மா எங்க அம்மா சொல்லி தான் அனுப்புறாங்களே, தம்பி தம்பி ஊர்ல இருக்கிற யாரும் உங்களை ஓத்தவங்க மன கேட்கக்கூடாது, உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆ ஆ கேட்கக்கூடாது. ஓஹோ, ஏன்னா ஊர்ல இருக்கிறவங்க கேட்டாக்கா உனக்கு மயமா போடும்.
அசிங்கமா போடும். என்னடா போட்ட?
ஏய், சொந்த பெரிய அப்பாவை போய் இந்த மாதிரி கேட்கற நியாயமா?
ஆமாண்டா பாடு.
ஏய், யாரு?
இல்ல பாருடா மென்டல, பாரு பாரு ம் பார்.
ஆ வா வா வா.
ம் வாத்தியார் வந்துக்கிறார் பாரு.
பாரு, அந்த பாரை கூட மாட்டேங்கிறானுங்க பாரு ஒருத்தன் கூட.
யாரு
அந்த பாரு மேலேயே இருக்குங்க. குடிச்சுட்டு அவன் மூஞ்செல்லாம் வாந்தி எடுத்து நடக்கும். குடிச்சு விட்டு நாய் இவனும் இவன் மூஞ்ச நக்குது, இவன் நாய் மூஞ்ச நக்கிறான்.
நானாடா குடிக்கிறேன்?
ஆ, நீ அப்படியே ஊத்தி சூத்து மேல ஊத்திடுவ. ஐயா,
அப்படி இந்த பாதாளபுரி கோட்டையை செல்வ செழிப்போட வரசாட்சி செய்து வருகிறோம்.
கோட்டையை பலே இருப்பிடம்
இருப்பினும் அரக்கர்களுக்கும் தேவருக்கும் தீராத பகை.
தீராத பகை.
எதனால் அந்த பகை?
எதனால் அந்த பகை?
என் தாயாதியிலிருந்தே உருவான பகை.
ஆமாங்க, அப்படியே கேட்கும் போது கொடுத்துருக்கணும் அவனுங்க.
என் என்னது
கொடுக்காதே ஏமாத்தின்னு வரானுங்க அவனுங்க.
என்னது அவங்க கேட்டாங்க கொடுக்கல.
ஆன்சு பாக்கிட்டு.
யாரு ஆன்சு பாக்கிட்டு என் தாயாதிகளுக்கும் தேவருக்கும் ரொம்ப நாள் பகை.
ஆமா, அமிர்தங்க தப்பா நினைச்சிருப்பேன் நான்.
தேவ அமிர்தம்.
ஆமாங்க,
அப்படி அரக்கர்களை ஏமாற்றி தேவர்களை அறிந்து விட்டார்கள்.
ஏமாத்தி. ஆமாங்க, இன்று வரை.
அன்று முதல் இன்று வரையிலும் அவர்களுக்கும் எங்களுக்கும் தீராத பகை.
ஆமாங்க, பகை
இந்த பகையை தீர்த்து முடிக்க வேண்டும் என்றால் திருச்சபையில அண்ணனை சந்தித்து ஆலோசனை பற்றி பிறகு என்ன செய்யலாம் அப்படி என்று.
என்றால் சந்தித்து பெற்று. ஆமாங்க, ஆலோசனை பெற வேண்டும்.